வியாசர்பாடியில் ambedkar சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடக்கு மாவட்டம் ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் சென்னை வியாசர்பாடி பகுதியில் புரட்சியாளர் பாரத ரத்னா பாபா சாஹேப் டாக்டர் BR ambedkar அவர்களின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் வே. இன்பா தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் RD Sekar MLA கலந்து கொண்டு ambedkarஇன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதன் பின்னர் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, கிர்னி பழம், குளிர்பானங்கள், தண்ணீர் பாட்டில் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் பெரம்பூர் தெற்கு பகுதி செயலாளர் க. ஜெயராமன், தலைமை செயற்குழு உறுப்பினர் இரா. கருணாநிதி, மாமன்ற உறுப்பினர்கள் ARR Malaichamy, C. Anandhi, பொறியாளர் அணி துணை செயலாளர் இரா. நரேந்திரன், வட்ட செயலாளர் வி. முருகன், மாவட்ட துணை செயலாளர் SR Kamalakannan, மாவட்ட பொருளாளர் வி. தயாளன், பொதுக்குழு உறுப்பினர் டி. கமலக்கண்ணன், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர்கள் T. Ganesan, J. Babu, GS Murugan, K. Munusamy, C. Sivakumar உட்பட திமுக மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். Public news TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும்.